ஏடா மனுஷாத்துக்கு இதான் உனக்கு வேலை வேலை அந்த கும்பலாக வந்தா உண்டு சொல்லிட்டா என்ன அந்த ஆள் தான் கொஞ்சம் இல்லை, நான் உனக்கு இல்ல என்ன ஒரு புள்ள மாதிரி பத்துக்கிற வந்து ஏன் விட்டு வர்றாங்க?
ஏய், என்னடா
ராஜா, ஏய், பெரியவங்க சொல்லுவாங்க, நித்திர பங்கம் செய்யக்கூடாது.
போயிச்சு பாடியா அருகுதா இல்லையா உனக்கு?
என்னடா
வயிற்று கலக்கு தானே இறங்கி போறேன். மறுபடியும் வேலை யாரு நான் பாக்கத்துல என்ன யாருடா இல்லையா?
நீ ஏறவே இல்லை. நீ ஏற்ற கண்டது என்ன போன சமுத்திரம்
டேய் கருணி இல்லையடா பாவி.
என்னம்மா? ஏ சுத்தமா பாரு. என்ன ஐகுடா அம்மா மாசமாக்குறாங்களா?
வாய் போற போற
என்ன வாந்தி எடுக்கிறியம்மா?
பாவி, அறிவு இருக்கடா உனக்கு?
ஆ ஏன் வெளியே தெரியாதெல்லாம் கேட்டா நான் எப்படி சொல்றது?
கொழுப்பு இல்லாம பதில் சொல்லுடே. இந்த கல்யாணமா உன் தலைமையில் நடக்குது, மாசம் மாசம் நிக்கிறது எப்படிடா அது?
ம், கல்யாணம் எந்த மேல நடக்குது. மாப்பிள்ளை பொண்ணு இந்த பக்கம் உட்கார வைய, ஐயர் இந்த பக்கம் உட்கார வைய, சாப்பிடறதுக்கு அடுப்பு இந்த பக்கம் வெட்டி சாப்பிட்ட உடனே மாமா
யாருப்பா மாமா?
இவர மாதிரியே மாமா இருந்தாருங்க அங்க.
எவரா பாரு.
அவர் எங்க அண்ணன்டா அவரு. போகிறார் பாரு.
மறுபுலே மறுபுலே ஓடட்டுமா காப்பி தண்ணி ஓடட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
ஓ மாமியாரே, மாமோ, காப்பி தண்ணி வேணாம் மாமா, எனக்கு டீ தண்ணி வேணாம் மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
வேற என்ன வேணும்?
யாருமா மாமா? பச்சை தண்ணி போதும் மாமா.
கம்மஞ்சோறு ஆகட்டுமா நெல்லுஞ்சோறு ஆகட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
கம்மஞ்சோறு வேணாம் மாமா, எனக்கு நெல்லி சோறு வேணாம் மாமா, கூழ் இருந்தா போதும் மாமா, நான் குளிச்சுக்கத்தான் கூழ் இருந்தா போதும் மாமா.
கம்மஞ்சோறு வேணாம், கூழ போதுமா? ஆட்டுக்கறி ஆகட்டுமா கோழிக்கறி ஆகட்டுமா
மட்டன் நோ சிக்கன் சூடு.
சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
ஆட்டுக்கறி வேணாம் மாமா, எனக்கு கோழிக்கறி வேணாம் மாமா, பன்னிக்கறி போதும் மாமா.
ஆட்டுக்கறி வேணாவா? வேற என்ன வேணும்?
யாருமா மாமா? பன்னிக்கறி போதும் மாமா.
மருமலா சின்ன பொண்ணு நல்லா இருக்கா, பெரிய பொண்ணு நல்லா இருக்கா சொல்லுங்க மருமகனே, மருமகனே சொல்லுங்க மருமகனே.
சின்ன பொண்ணு வேணாம் மாமா, எனக்கு பெரிய பொண்ணு வேணாம் மாமா, தப்ப அத்தை மட்டும் போதும் மாமா.
வேற யாரு?
யாருமா மாமா?
அடி சாவ வச்சுருவேன்.
அத்தை ஜாடியில இருக்குது.
ஏய் யாராவா? சின்ன பொண்ணு வேணா பெரிய பொண்ணு வேணா அத்தை வேணுமா?
ஆ அத்தை நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கிறாங்க.
மாசமா இருந்த
16ஆம் தேதி டெலிவரி டேட். டெலிவரி டேட்டா 16.
16ஆ? நம்மளுது எப்போ?
இது நோ டெலிவரி. ஆமாம், தூக்கி நடக்க வேண்டியதுதான்.
ரைட்.
டேய், வந்து கொண்டாட்டீங்களா?
எங்க மாமனாருங்க எங்களுக்குன்னு பாசம் இருக்காதா?
ஏன் என் மரும் பிள்ளைங்க ஒரே ஒரு மரம்.
இருக்குத்தானே செய்யும். சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
வந்த விஷயத்தை பேசுமே.
மைத்ரா, பெண் கேட்க வந்திருக்கோம்.
மாமா, என்று கதிரவன் பிறந்தானோ என் மகள் காவேரிக்கும் கதிரவனுக்கும் நம்ம பரிசு போட்டோம்.
அன்று பறிக்க போட்டோம்.
ஆமா.
குழந்தை இருக்கும் போது
ஆமா,
ஏங்க இப்போ ஒரு வார்த்தை கேட்கணுமா இல்லையாங்க?
அதானே கேட்டுதானே செய்யணும்.
உண்மைதான் உண்மைதான்ப்பா.
உங்களுக்கு சம்மதமா?
டேய், என்ன சம்மதமா
சம்மதம் சம்மதம்.
அதான் சம்மதமா? அப்படின்னா வீட்டுக்கு வர மருமகளை பார்க்கணுங்க.
இருந்தாலும் மருமகளை பார்க்கணும்.
அவ்வளவுதானே ராஜா?
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
மருமகளை எப்படி வளர்த்துக்கிறாங்களோ பார்த்தா தான் தெரியும். வீட்டுக்கு வர மருமகளாச்சே.
அம்மா,
ஏன் அத்தை மாமாடி,
அத்தையும் மாமா வந்திருக்கிறாங்கம்மா.
அத்தை,
அத்தை மாமா இருவரும்
நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா
நல்லா இருமா, நல்லா இருக்கு.
குழந்தைங்க நல்லா கொஞ்சம் கும்பிடுங்க.
ஏய்
ஏ குனிஞ்சே குனிஞ்சே.
மாமா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா?
அத்தை நீங்க?
அத்தை அத்தையை பிளேஸ் பண்ணுமா?
பத்தியா பாசத்தை பத்தியா?
ஏங்க
மாமா, அத்தை எப்போ வந்தீங்க?
இப்பதாம்மா
பால் சாப்பிடுறீங்களா? பழம் ஆர்எக்ஸ் பூஸ்ட் போனே என்ன சாப்பிடுறீங்க?
சொன்னதே போதுமா?
மா, பீர் இருக்குதா?
டேய், அட பாவி.
ஒயின் இருக்குதா? ஐயா பீர் சாப்பிடுறாரு, அம்மா ஒயின் சாப்பிடும்.
ஆமாண்டா.
ஏய், அதனால எங்க அத்தை இப்படி நல்லா கொழு கொழுன்னு இருக்காங்களா?
தலை தலை இருக்கிறது காரணம் ஒயின் சாப்பிடுறதுதான்.
ஏங்க ஏங்க இதுல பெரிய பொண்ணு எது சின்ன பொண்ணு எது?
என்னுடைய பெரிய மாவ இவா, சின்னவா அவா.
இது பெருசா சிந்தா? அடடடா அடடடடா.
ஆஹா ஆஹா ஆஹா.
தெருவுல நடந்து போனா கூட பாக்குறீங்கன்னா சொல்லுவாங்க, சின்ன பொண்ணு பார்த்தா குண்டு வருது குண்டு வருதுன்னு.
ஓஹோ,
பெரிய பொண்ணு பார்த்தா சப்ப வருது சப்ப வருது.
தொழிலுடா, அதுக்கு தான் வராங்க.
மூஞ்சி கொஞ்சம் பேசுருவேன்.
மக்கள என்ன சொன்ன? ஏமா நம்ம வீட்டு மருமக ஓஹோ.
ஆ ஓஹோ,
ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை. நானு
உங்களுக்கு தெரியாதா? மேல வந்தா பொம்பளை, உள்ள போனா ஆம்பளை.
பேர் எடுத்துருவா பேர் எடுத்துருவா.
ஐயே.
அத்தை வாங்க, வந்திருக்கிறீங்க, ஏதாவது சாப்பிடுங்க.
ஆ
ஆடு சாக்கி கிட்ட கோயில் சுக்கணும் 2 முட்டை
டேய்,
எதுவுமே வேணுமா?
நின்று வரும்.
பழமொழி சொல்லுவாங்க,
என்னன்னு?
என்னன்னு
காசி போனா கண் இந்த மனுஷால் இருக்கணும்ன்றார். எங்க அண்ணிய என்னான்னு கேக்குறாங்க பத்தியா? எங்க அண்ணன் பொண்ணு பாரு எப்படி பாரு, பாசம் பாரு அத்தை மேல.
அத்தை, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்களா? அம்மாவுக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
ஓடல
ஏன்னா அத்தை
போனது அப்படியே.
ஓடாதான் நின்னுங்க.
அத்தை ஆடிக்கும் அம்மாத்துக்கும் எடுத்துன்னு வந்து எங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஏமா பலகாரம் செஞ்சு தான் வச்சோம். ஒரு அண்ணங்காரன் தான் கொடுக்கலன்ட்டு அண்ணனுக்காவது நம்ம எடுத்துன்னு கொடுக்கலாம் அப்படின்னு முறுக்கு அது சுட்டு வச்சோம். மூணாவது வருஷம்.
காது குத்தும் போது வந்தாங்க,
மூணாவது வருஷமா
மூணாவது வருஷம் சுட்டு வச்சுது.
மூணாவது வருஷம் சுட்டது.
நல்லா இருக்குமா?
என்ன நல்லா இருக்குமா? எறும்பு ஏறக்கூடாது தான் எறும்பு மருந்து போட்டு வச்சுக்கிறேன்.
அது நீயே சாப்பிட்டு சாப்பிடா.
அதை நீயே சாப்பிட்டு நீயே செத்து போட.
அதுல எரு மருந்துல என்ன மருந்துடா? எரு மருந்துல என்ன மருந்து?
எறும்பு இந்த கால் பீஸ் வரல, அதான் அது இதுக்கு சேர்த்து கால் போட்டு
பூச்சி மருந்து.
ஏ நல்லவனா நீ.
வச்சுக்கிறேன்.
வாவிடே அம்மா
அப்பா, அத்தையும் மாமா எதற்காக வந்திருக்காங்க?
சந்தோஷமான விஷயம்டி.
கேளம்மா, அவர்கிட்டயே கேளம்மா.
என்னத்த
பெண் பார்க்க வந்திருக்கண்டி.
பெண் பார்க்க வந்திருக்கீங்களா?
ஆமா.
கதிரவன் இவையா சிரிக்கிறா?
ஏ நீ ஏன் சிரிக்கிறா?
ஏய்
எங்க ஆஸ்பத்திரிக்கு போய் பார்க்க கூடாது? இதை
ஏய் கம்மு
நீ ஏன் சிரிக்கிறா?
மிடில் சிரிக்கியா?
டேய், நீ ஏன் சிரிக்கிற?
ஐதா சிரிதான் தெரியல.
ஐயோ
என்ன
என்னம்மா?
அத்தை, மாமா, என்ன தானே பெண் பார்க்க வந்திருக்கீங்க?
அழுது பாடுறா.
எவ்வளவு ஆசை பத்தியா? எவ்வளவு ஆசை பத்தியா?
இன்னும் 2 நாள்ல யாருன்னா இஷ்டத்துக்குன்னு ஓட்டுருவ நீ.
பெரிய பொண்ணு அதான் இருக்கிறா.
பெரிய பொண்ணு இருக்கும்போது சின்ன பொண்ணு கல்யாணம் பண்ணுவாங்களா?
முதல்ல அவளுக்கு தானே திருமணம், அப்புறம் தானே உனக்கு.
என்ன அலையிற அப்படியே?
ஐயோ, ஏன் மாமா அவளை அடிக்கிறீங்க?
அப்படியே அழுகிறியா? அப்படியே என்ன?
அழக, ஐயோ அவளை அழகல பாத்தீங்க.
அவர் கல்யாணம் பண்ணி பாரு.
இனிமே உங்க ரெண்டு பேருக்கு தான் பேசவே மாட்டேன்.
மாமா வேணாமா? மோ
எதுக்கு?
ஏண்டி?
உங்க பேச்சு
இருமா, மோ இருமா.
ஏய்,
அங்க போங்க.
உங்க அம்மா திறமை போட்டுருக்கு.
டேய்
ஏய் ஏய் ஏய்,
சொல் பேச்சு கேட்கறா போரு. கம்மியாடிக்கு போங்க. ஒரு அப்பா அம்மா இருக்கிறாங்க, ஒரு மாமா மாமி வந்துக்கிறாங்க.
அப்ப திருடன் போறேன்.
மரியாதை கொடுக்குறீங்க.
திருடன் போறதுக்காக எவ்வளவு திரும்ப போறான்.
ஓ எவனா புள்ள இட்டுன்னு ஓடி போ, போய் எவனா வாங்கி போ.
ஒரே காரணம் தான்.
பின்ன என்ன பண்ண?
அப்ப இங்கே
நாளா
ஏய், ஏய், இங்க பாருடா.
ஓடி.
ஆ
அது அவங்கள என் தங்கச்சி சொல்லி தப்பு இல்ல, அத்தை தான் தப்பு சொல்லணும்.
ஆ ஏன் என்ன சொல்ற?
ஏன் நாங்க ரெண்டு பொண்ணுக்கு ரெண்டு பிள்ளைய கத்துக்க வேண்டியதானே?
ஏன் நான் ஒண்ணு கூட சொன்னேன், ஏன் யாரு
என்னப்பா என்னத்து குடுக்குற?
ஹாஸ்பிட்டல் போய் பார்த்து கூட்டு வரணும்.
ஏண்டா தாலி கட்டுவர் கம்முன்னு நின்னு கிடக்குறாரு, புள்ள கொடுக்குறேன் புள்ள கொடுக்குறீங்களா?
ஆரம்பத்துல இருந்தே அவன் போராட்டம் பெரிய போராட்டமாகுது.
ஏங்க விடுங்க, கோவப்படுறதா?
சரி சரி விடுங்க.
சரி விடு, யாருன்னா கொடுத்துட்டு போங்க.
சரி அமைதியா இருங்க. ஆமா, மாமா நல்லா இருக்காரா?
நல்லா இருக்கிறாருமா, பேசுங்க ராஜா மாதிரி இருக்கிறாரு ஆளு.
நல்லா இருக்காமா?
அப்படியா?
அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு.
நிஜமாவே
மாமாவுக்கு உனக்கு தான் கல்யாணம் ஏற்பாடு.
ஐயோ ஐயோ,
வெட்கத்தை பாருமா. மாமா, என் மகள் வெட்கத்தை சம்மதத்திற்கு அறிகுறி.
கட்சி மாத்தணும்.
தட்டு மாத்தலாம்.
தாமரத்தை மாற்றிக்கொள்வோம். பெண் எனது பொண்ணுனது, பெண் எனது பொண்ணுனது,
பொன் எனது பெண் உனது, பொன் எனது பெண் உனது,
எல்லாம் ஊதா விடுங்க.
பொன் எனது பொண்ணுனது.
பொன் எனது பெண் உனது.
அம்மா இது வேற மாத்தி நிக்கிறீங்க.
ஏங்க நம்ம சம்சாரம் எதுவும் பேச மாட்டேது.
டேய்,
டேய் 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 டேய், என்
டீ சாப்பிட்டு கூட சொல்ல மாட்டேன், டீ சாப்பிட்டு கூட சொல்ல மாட்டேன். வாயை
நீ வாமா.
தங்கச்சி அடக்கமானோடா. என் தங்கச்சி அப்படிதான் இருப்பா.
சரி சரி,
வருகிற வெள்ளி
அண்ணா எப்பயுமே கூசப்படுங்க பாருண்ணா.
கூச வைக்க போடுமா, வைக்க போடுமா.
பட்டவனை கூசப்படுங்க.
டேய், வருகிற வெள்ளிக்கிழமை திருமணம்.
குத்தி சோறா போச்சு போ.
ஏண்டா
ஏண்டா?
வெள்ளிக்கிழமை கல்யாணம் வைப்பாங்க. ஏங்க வேற நல்ல நாளே கிடைக்கல?
ஆமாடா. ஏ நாள் சரியில்லையா?
வெளியோ கொல்லியோ வெளியே வேணாம், நாள் சரியில்லை.
சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை.
சனி வந்து பார்த்து பிடிச்சா சனியும் வேணாம். ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத மாதிரி அன்னைக்கு வேணாம். திங்கக்கிழமை தீப்பட்டினாலும் அன்னைக்கு வேணாம். செவ்வாய் அபாயனம் செவ்வாய்க்கிழமை வேணாம். புதன்கிழமை புத்துல பாம்பு வெளியேறதா அன்னைக்கு வேணாம். ரசாயனம் கசாயனம் அன்னைக்கு வேணாங்க. இதெல்லாம் தள்ளிட்டு ஒரு நல்ல நாள் அவை
நீயே சொல்லுவா.
நல்ல நாள் நீயே சொல்ற.
16ஆம் நாள் வச்சுக்கோ.
ஓ மறுப்பில்லை.
யாரா
ஏன் அம்மா லாங்கில் போறேன்?
நாள்
ஆ
கிட்ட எட்டாம் நாத்து வையா.
ஏய் உன கொடுத்துன்னு வச்சுக்கோ, அப்படியே
ஏங்க என் மாமனார் சொன்னா சரியா இருக்குங்க.
டேய்,
யாரவன்?
16 தொலை வந்தா 8ஆம் நாள் வச்சுக்கோ.
ஏய்
எதுக்கு நாலு?
ஏன் தலைமையிலே இருக்கிறீங்க?
எதுக்கு நாலு?
யாராம
என்ன ஜபாபதி இங்க முடியாது.
டேய், எதுக்குடா நாலு?
எதுக்கு நாள் வைக்கிறாங்க?
அண்ணன் கூப்பிடுறாரு பாரு, அது பாரு.
எங்க அவர் கூறு எனக்கு தெரியும்.
ஆ
எதுக்கு நாள் வைக்கிறாங்க? கல்யாணம் தான் நாள் கிடங்க.
ஆமா, ஆ சரி, அது வேணாமா?
நீ ஏன் காரியத்தை நாள் சொல்லிக்கிற?
நான் சொல்றேன் நீங்க வச்சுக்க. வெள்ளிக்கிழமெல்லாம் வேணாம், சுக்கிரவாரம்.
அதான்டா வெள்ளிக்கிழமை.
சுக்கிரவாரம் நான் வெள்ளிக்கிழமையா மாத்திரை கம்யூனிட்டி என்கிட்ட சொன்னானே.
ஆமாண்டா, இந்த கண்மை தானா மாத்திரம்.
ஆ சரி விடு.
டேய், இதை விட ஒரு முக்கிய செய்தி.
யாருன்னா செத்துட்டாங்களா?
டேய்,
டேய்
கல்யாணம் சொன்னா தள்ளி வச்சுக்கலாம்.
கல்யாணத்துக்கு யாரும் குடிக்கார வரக்கூடாது.
உம்மால கல்யாணமே நடக்காது.
யாரும் வராதீங்க.
ஏய் கல்யாணம் மற்ற குடிகாரன் வரணும்னா கல்யாணம்.
டேய்,
ஏய்
ஏன்டா?
தண்ணி சாப்பிட்டா கலாட்டா பண்ணுவாங்கடா,
ஏங்க
கலாட்டா பண்றதே வருவோம், அதுக்குனே வருவோம். மற்ற கல்யாணம் நடக்காது.
நீ விதவிதமான பொரியல் வை, 10 வகையான ஸ்வீட் வை, அப்ப கூட கல்யாணம் ஓஹோன்னு சொல்ல மாட்டான்.
ஒரு
பேர் வராது.
ஆமா,
குவார்டர் கையில குத்து பாரு, மூணாவது இலையில ஊத்துட்டு நம்ம இலையில போட்டு பேஞ்சு அடிப்பான்.
ரசம் யோகமாயிடுமா?
ஏய் ஆமா.
அதுக்கு வர நீ ஆரம்பத்துல வந்தா ரமேஷ் அண்ணான்னு இன்னும் இதுக்கு அதுக்கு நடந்துங்கிறாரு பாரு.
ஆமா.
சத்தத்துல வந்தவொடனே ஒரு காலடி எடுத்து வச்ச உடனே ஒரு குவார்டர் கொடுத்தா பாத்ரூம் போய் சாப்பிட்டு சமையல் கட்டில வந்து சாம்பார் பக்கெட்ல காலை விட்டு தொயவணும்.
போயணும்டா,
வாயணும்.
டேபிள் நாலு தூக்கி போட்டு உடைக்கணும்.
ஓடிக்கணும், சண்டைக்கு போனோம்.
சமையல்காரன் சண்டைக்கு போனோம். வாய மரத்தை கிளி சாய்க்கணும்.
அப்படியா?
போட்டா கல்யாணம் சூப்பரா பண்ணாண்டா.
தண்ணி சாப்பிட்டு வராதீங்கடா,
ஒரு நாள் தேவையில்ல.
வருவா. நடக்காது கல்யாணம்,
வராதீங்கடா, ஏ வராதீங்கடா,
ஏய், நடக்கா
நடக்காதியா?
குடிக்கார வராதீங்கடா.
நடக்கா, ஏய் நடக்காதே.
நடக்காது. நடக்காதுடா கல்யாணம். டேய், குவார்டர் கொடுக்கல, நடக்காதுடா.
அண்ணா அண்ணா அண்ணா, அவங்க உள்ள போயிட்டு
எவ்வளோ பெரிய ஆளெல்லாம் கல்யாணம் ஆடுறாங்க, மொத்தம் தூக்கி போட்டு ஓட்ட முடியாது எல்லாரையும். ஒண்ணுமே பண்ண முடியாதுடா டேய்.
நாளைக்கு 2 நாளைக்கு துணி கடன் கூடாது. இட்லி வேக வைக்கணும்.
டேய், இதான் இட்லி வியாபாரம்.
அருமையா கீஸ் தக இட்லி கூட தட்டுல போட்டுக்கலாம்.
ஏய், பேஷன் அதெல்லாம்.
அவன் போய் 1 மணி நேரம் ஆகுதாண்டா.
கூட்டாங்களா?
போட்டாங்களா?